Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
இப்போ நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டதன் மூலம் 2314 பேர் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்கன்ட்டு காவல்துறை கட்டுப்பாடு சென்னை மாநகர கமிஷனர் கிட்டேருந்து 12 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல் தமிழ்நாட்டிலையும் நம்ம கணக்கு போட்டால் ஒரு 10,000 பேர் ஆகிடும். கடலூரில் மொத்தம் 762 பேர் இருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் கடலூரில் மிகப்பெரிய அதிக அளவாக 962 வந்தது, 962 பேர். ஸ்டார்டிங் வந்து நம்ம பார்க்குறப்போ கடலூர் ஒரு கம்மியாக இருக்கும், ஒரு நல்ல மாவட்டம் அப்படின்னு பார்த்தா அதிக ரீதியான சிறுமிக பாதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னை காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை தலைவர் அவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் 100 சிறுமிகள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக இருக்காங்க. 6 சிறுவர்கள் பாலியல் ரீதியான, பெண்கள் 39 பேர், முதியோர்கள் வந்து 5. மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா 150 வழக்குகள். சென்னையிலேயே நம்ம வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கோம். நம்மளுக்கு தெரியல. இப்போ 4 ஆண்டுல கொலை மட்டும் கிருஷ்ணகிரியில் 193 கொலை நடந்திருக்கு, மர்டர்ஸ் வண்டி இந்த 4 வருஷத்துல. இதே தருமபுரியிலையும் பார்த்தீங்கன்னா 96, நாளுக்கு நாள் அதிகம். மயிலாப்பூர்ல டிஜிபி சார் ஆஃபீஸ் கண்ட்ரோலில் இருக்கிறது 15 கொலை நடந்திருக்கு. அதே மாதிரி பெரம்பலூர்ல பார்த்தீங்கன்னா 46, கொளத்தூர் தொகுதியும் 24 கொலை நடந்திருக்கு, அதுவும் பற்றாக்குறை இல்லை. நீலகிரியில் எடுத்தீங்கன்னா ஒரு 35 கொலை இந்த 4 வருஷத்துல. ராமநாதபுரம் 152 கொலை மட்டுமே 5000 நடந்திருக்கு 4 வருஷத்துல. இப்போ பாலியல் ரீதியான துன்புறுத்தல் பார்த்தீங்கன்னா 10,000. இதை கட்டுப்படுத்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? வெறும் Galatta மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இது சமூக ஆர்வலர் சசிகுமார். என்னென்னா பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியோர் என பல தரப்பட்டவர்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்கன்றதால நம்ம அமைப்பு சார்பாக சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் இதை 4 ஆண்டுகளாக கொலை மற்றும் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு எப்படி ஆளாயிருக்காங்கன்றதை பார்க்கறது பண்ணோம். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் சிறுவர்கள், சிறுமி, பெண்கள், முதியோர்னு அதிக அளவில் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை செய்யக்கூடிய நபர்கள் அவர்களை கொலை செய்ததும் எவ்வளோன்ற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட்டு சமூகத்தில் ஒரு சமூக ஆர்வலரோடு வைக்கணுன்ற ஒரு பொசிஷனில் கொடுக்குறோம். என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை 2005 கீழே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம எடுத்தோம். அப்போ சென்னை மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய 15 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது காவல்துறை கட்டுப்பாடு. இதில் வந்து 12 டிஸ்ட்ரிக்ட் வந்து சென்னை வெப்பரி கமிஷனர் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியோர்னு 2314 பேர். இப்போ நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டதன் மூலம் 2314 பேர் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்கன்ட்டு காவல்துறை கட்டுப்பாடு சென்னை மாநகர கமிஷனர் கிட்டேருந்து 12 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு. இது மிகப்பெரிய அதிக அளவு என்ன இருக்கே, இப்போ சென்னையிலே எப்படின்னா, சென்னையில் 1 கோடி பேர் இருக்கும், சென்னையிலே எப்படின்னா மற்ற மாவட்டத்தில் எப்படி இருக்கும் நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்லை, இது இந்த விஷயம் 2300 14ன்றது 4 வருஷத்துக்கு தான். அப்போ நம்ம 10 வருஷம் எடுத்தால் எவ்வளோ வரும் பார்த்துக்கோங்க நீங்களே. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கடந்த 4 ஆண்டில் சென்னை கண்ட்ரோலில் இருக்க கமிஷனர் கண்ட்ரோலில் 395 கொலைகள் நடந்திருக்கு. இதை அதிகாரப்பூர்வமாக அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது 395ன்றது ஒரு பெரிய அளவில் என்ன இருக்குது. ஏன்னா கமிஷனர் ஆஃபீஸுக்கு பேக் சைட்லேயே இப்போ 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கொலை நடந்தது. அப்போது ஒரு சர்வசாதாரணமாக ஒரு உயிரை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது தான் இங்கே பார்க்கக்கூடிய விஷயங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல் தமிழ்நாட்டிலே நம்ம கணக்கு போட்டால் ஒரு 10,000 பேர் ஆகிடும். ஏன் எப்படி ஆகிடும்னா, நம்ம தமிழ்நாட்டில் 61 மாவட்டத்தில் நம்ம டீட்டெயிலாக ரிப்போர்ட் எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சராசரி 100க்கும் மேற்பட்டு தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தகவல் கடலூரில் நம்ம எடுத்தோம். இந்த கடலூர் நம்ம எடுக்கிறப்ப என்ன ஆகுது, கடலூரில் மொத்தம் 762 பேர் இருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் கடலூரில் மிகப்பெரிய அதிக அளவாக 962 வந்தது, 962 பேர். ஸ்டார்டிங் வந்து நம்ம பார்க்குறப்போ கடலூர் ஒரு கம்மியாக இருக்கும், ஒரு நல்ல மாவட்டம் அப்படின்னு பார்த்தா அதிக ரீதியான சிறுமிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்? சிறுமிகள் 962 சிறுவர் சிறுமிகள் பெண்கள் முதியோர்னு பாதிக்கப்படுகிறாங்க. அதேமாதிரி கொலைகள் பார்த்திங்கன்னா இந்த 4 வருஷத்தில் 153 கொலைகள் கடலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு மாவட்டத்தையும் நம்ம ரிசர்ச் பண்ணிவிட்டு காவல்துறை கட்டுப்பாட்டிலையும் நம்ம கேட்டு தான் எடுத்துகிட்டே இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்துலேயும் அதிக அளவில் கொலை நடந்திருக்கு. அப்போது என்னடா இப்படி நடந்திருக்கு? அப்போது தமிழ்நாடு காவல்துறை கண்ட்ரோல் உள்ள டிஜிபி சார் ஆஃபீஸ் காவல்துறை தலைவர் இருக்கார். அவருடைய கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா 150 வழக்குகள் பதிவாயிருக்கு. இது என்னென்னா சென்னை மாநகரத்துக்குள்ளேயே இந்த 12 மாவட்டத்தில் மயிலாப்பூர் வருது. ஆனாலும் இந்த மெரினா கடற்கரை மற்றும் பார்த்திங்கன்னா இந்த பார்க்கு, ஸ்கூல், பள்ளி, கல்லூரிகள் விட்டோன்னு அதிக அளவில் சின்ன 18 பிலோவில் இருக்க பசங்களை காதல் என்ற பெயரால் கற்பழித்து பண்ணுறாங்க. சில கொலைகளும் நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்க, வீடு புகுந்து ஒரு பொண்ணை வந்து காதலிக்க மறுத்ததால் கையை வெட்டினாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கொலை ஆணவ கொலைன்றோம். எப்படி இந்த சைடு பார்த்தா காதலிச்சு பண்ணதால் வீட்டில் கொலை பண்ணுறாங்க. ஆனால் காதலிக்க மறுத்த கொலைகள் யார் பேசுகிறாங்க? இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் பேப்பரில் பார்த்தேன், ஒரு பொண்ணு காதலிக்க மறுத்ததால் வீடு புகுந்து ஒரு பையன் கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ணியிருக்கான். இந்த மாதிரி கொலைகளை தடுக்க அரசாங்கம் கடுமையான சட்டங்களை கொண்டுன்னு வரணுன்றது தான் நம்மளுடைய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு வயதான ஒரு முதியோர் வந்து பண்ணாங்க. ஆனால் சென்னை காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை தலைவர் அவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் 100 சிறுமிகள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக இருக்காங்க. 6 சிறுவர்கள் பாலியல் ரீதியான, பெண்கள் 39 பேர், முதியோர்கள் வந்து 5. மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா 150 வழக்குகள் மயிலாப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபி சார் இதுலேயே இருக்குது. இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறை தலைவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே 150 சிறுவர் சிறுமிகள், பெண்கள், முதியோர்கள் என்று பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நியூஸில் வரும்? எங்கேயோ தமிழ்நாட்டில் ஒரு கிராமப்புறத்தில் ஒன்று நடக்குது, ஒன்று நடக்குது, இங்கே திருவள்ளூரில் நடந்தது, சிவகங்கையில் நடந்தது சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்ம எடுத்தால் அதிகம். அப்போ சென்னையிலேயே நம்ம வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கோம். இதை எந்த மீடியாவும் ப்ரெஸ்ஸு கூட நம்ம டிஜிபி ஆஃபீஸில் சார் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வெளியே வந்து ப்ரெஸ்ஸில் கேட்டால் கூட மறுக்கிறாங்க. சார் இது சென்சிட்டிவான நியூஸு சார், இதை போட முடியாதுன்றாங்க. நான் என்னன்ற ஊடகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. நாட்டில் நடந்த விஷயத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ அதிகப்படியாக இப்போ கிராமப்புறங்களில் நம்ம பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி 2022 99 இந்த மாதிரி நடந்திருக்கு. 23ல் 2023ல் 83, 24ல் 136, 25ல் 100 அதிகரிக்குது. ஒவ்வொரு ஒரு பயன்றது சட்டத்துக்குள்ளே இருக்கும். அந்த பயன்றதே கிடையாம 430 பேர் பாதிக்கப்பட்ட விஷயம் இருக்குது. சரி, இதுதான் அப்படி இருக்க பார்த்தா பக்கத்தூர் தருமபுரியில் எடுத்தால் 512 பேர். அதில் 2022 95, நம்ம சொன்ன மாதிரி 23ல் 130, 24ல் 182 அப்படின்ற இலக்கு நான் அப்படியே நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் சின்ன சின்ன குழந்தைங்க வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுறது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இதே தான் சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு வருஷத்துக்கும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் அதிகமாகிட்டே இருக்கே தவிர கம்மியாக வருதில்லை. இப்போ தருமபுரி மாவட்டம் எடுத்துட்டா 512 பேர் பாதிக்கப்படுகிறாங்க. இப்போ சென்ட் தாமஸ் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 83 பேர். அடுத்து நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தை 121, நீலகிரி மாவட்டம் எடுத்துட்டா ஒரு 261, திருச்சிராப்பள்ளி எடுத்துட்டா ஒரு 397, நம்ம சென்னை ஆவடி எடுத்துட்டா 305. இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 டிவியில் காமிக்கிறத நம்ம பெருசாக நினச்சி இந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சுன்றாங்க. ஆனால் எந்த ஒரு நியூஸ்லேயும் இது சொல்கிறது இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு அதிகமான ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் எஃப்ஐஆர் வழக்குன்றது பதிவாயிருக்கு. ஆனால் பதிவாகாத வழக்கு நிறைய கம்ப்ளைண்ட்டை எடுக்காததும் ஒரு பக்கம் இருக்குன்றது உண்மையான விஷயம். இது எந்த சேனல்லையும் டிவியில் கூட ஆளுங்கட்சியானாலும் சரி எதிர்கட்சினாலும் காமிக்க மாட்டுறாங்க. இதுதான் நம்மளுக்கு வருத்தம் அளிக்குது. உண்மை செய்திகளை வெளியிட பல மீடியாக்கள் வந்து தவிர்க்கிறாங்க. அந்த தவிர்ப்புன்றது எதனாலன்றது நம்மளுக்கு தெரியல. இப்போ 4 ஆண்டில் கொலை மட்டும் கிருஷ்ணகிரியில் 193 கொலை நடந்திருக்கு, மர்டர்ஸ் வண்டி இந்த 4 வருஷத்தில். இதே தருமபுரியிலையும் பார்த்தீங்கன்னா 96, நாளுக்கு நாள் அதிகம். மயிலாப்பூரில் டிஜிபி சார் ஆஃபீஸ் கண்ட்ரோலில் இருக்கிறது 15 கொலை நடந்திருக்கு. அதே மாதிரி பெரம்பலூரில் பார்த்தீங்கன்னா 46. நம்ம சிஎம் தமிழக முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இடத்துல பாலியல் ரீதியான துன்புறுத்தல் 125 ஆயிருக்கு. இதில் மர்டர்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா நான் 24 மர்டர் தமிழக முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கொளத்தூர் தொகுதியும் 24 கொலை நடந்திருக்கு, அதுவும் பற்றாக்குறை இல்லை. நீலகிரியில் எடுத்திங்கன்னா ஒரு 35 கொலை இந்த 4 வருஷத்தில். ராமநாதபுரம் 152, ஏற்கனவே நம்ம சொன்னது தான். ராம்நாட்டில் 579 பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கு. ராமநாதபுரத்தில் கொலை மட்டும் 152 நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டும் காணாமல் போக முடியாத நிலைமையில இருக்குது. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நாளுக்கு நாள் அதிகமாக வரக்கூடிய பெண்கள் வன்கொடுமை சட்டம் என்னதான் வந்து வழக்குகள் பதிவு செஞ்சாலும் அவங்க 10 நாளில் பெயிலில் வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸுக்கு உண்டான எவிடன்ஸ் எடுக்கிறப்போ காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாங்க. இது பொண்ணு வாழ்க்கை வந்து பாதிக்கும், இந்த சிறுவர்கள் வாழ்க்கை பாதிக்கிறான்ட்டு பாதி கேஸ் அப்படியே போகுது. அப்போ குற்றவாளிகள் சுதந்திரமாக செயல்படுறதுக்கு இது வந்து இந்த விஷயம் ரொம்ப தமிழ்நாட்டிலே நம்ம டோட்டலாக எடுத்தால் 10,000க்கும் மேற்பட்ட பாலியல் ரீதியான துன்புறுத்தல் அதிகரிச்சுக்கிறதுன்னு தான் உண்மையான விஷயம். இது மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும், பாதுகாப்போடு இருக்கணுன்றதுக்கு சமூக எண்ணத்தோடு தான் இந்த டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட்டை ரிஸ்க் எடுத்து பண்ணோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பல மீடியாக்கள் முதுகெலும்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இதை சொல்லணுன்ட்டு நம்ம பல மீடியாக்களில் சொல்லியும் சொல்ல இருக்க ஒரு மீடியா ப்ரெஸ் மீட்டுன்னா கூட ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக விலை போயிட்டாங்க. நம்ம வந்து தொடர்ந்து இது போல் நடக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்லூரிகளில் அதிக அளவு பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு பெண்கள் உள்ளாக இருக்காங்க. ஆனால் படித்த இளைஞர்களை இதை வெளியே கொண்டுன்னு வர மாட்டாங்க. எல்லா விஷயமும் மறைக்கப்படுகிறது. பள்ளி மாணவர்களுக்கு அவேர்னஸ்ன்றதே கிடையாது. இன்றைக்கி குட் டச் பேட் டச்ன்னு இன்றைக்கி நீங்கள் சொல்லி தரீங்க. இந்த 4 வருஷத்தில் இது போல் ஸ்கீமை முன்னாடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒருவேளை பல பிள்ளைகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கலாம். இதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி வந்து அதிக அளவில் நம்ம பேசும் பொருளாக பண்ணக்கூடிய விஷயம் பேசாத ஒரு விஷயமா மாறி இருக்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொலை மட்டுமே 5000 நடந்திருக்கு 4 வருஷத்தில். இப்போ பாலியல் ரீதியான துன்புறுத்தல் பார்த்திங்கன்னா 10,000. இதை கட்டுப்படுத்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? வெறும் முறையாக எஃப்ஐஆர் போட்டு மட்டும் இது போயிடாது. இதை சாட்சிட்டு போட்டு நீதிமன்றத்துக்கு போகாதே நிறைய கேஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, பல கொலைகள் வந்து எங்களால் கண்டே பிடிக்க முடியலன்றாங்க காவல்துறை. அதுதான் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது. அது கிரைம் நம்பர்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துக்கிறாங்க. பல கொலைகள் எங்களால் கண்டுபிடிக்க முடியல சார் அப்படின்றாங்க. அப்போது காவல்துறை இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் எந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க இனி வரும் காலங்களில்? இதை கட்டுப்படுத்த காவல்துறை வந்து எந்த அளவுக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்லுவாங்கன்றது தெரியல. ஏன்னா இப்போது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பல காவல் நிலையத்தில் வாக்கி டாக்கியே இல்லை.
காவல்துறைக்கு ஒரு நெட்வொர்க்கே இல்லை. இப்போ நீங்கள் சென்னையில் எடுத்த ஒரு உதவி ஆய்வாளர் என்கிட்ட சொல்கிறாரு, எங்களுக்கு வாக்கி டாக்கியே இல்லைப்பா, இன்னொரு போலீஸை நாங்கள் கூப்பிட முடியல, எங்களுக்கு சியூஜி கால் தான், அவர் ஃபோனை சைலண்ட்டில் போட்டாங்கன்னா எங்களால் பண்ண முடியல. இப்போ நான் ஒரு ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ண முடியாது. பல காவல் நிலையத்தில் வாக்கி டாக்கி இல்லை. பல பேர்கிட்ட பிடிவாரண்ட்டு போட்டு பிடிக்க முடியாத அக்யூஸ்டுங்க நிறைய பேர் இருக்காங்க. பல காவல் நிலையத்தில் கொலை செஞ்சு கற்பழித்து கொலை செய்த நபர்களை இது வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல. க்ரைம் நம்பரோட இருக்குது. இதை எல்லாமே நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எடுத்திருக்கோம். அப்போ இதை கட்டுப்படுத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இனி வரும் காலங்களில் சட்டமன்றத்தில் ஒரு முறையான ஒரு சட்டத்தை, கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து இந்த சிறுவர் சிறுமிகள், பெண்கள், முதியோர் என இந்த பாலியல் ரீதிக்கு எதிரான ஒரு வழக்கு நல்ல கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து மக்களை காக்கணும் என்றது தான் நம்மளுடைய பதிவு. இப்போது பொதுமக்களுக்கு சொல்லிக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த 4 ஆண்டுகளை 5000 கொலைகளும் 10,000 பாலியல் ரீதியான துன்புறுத்துக்கு மக்கள் உள்ளாயிருக்காங்க என்ற ஒரு விஷயம் ஒரு சமூக அக்கறையுடன் இதை மக்கள் மத்தியில் வைக்கிறோம். மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும், அவங்க தங்களை பாதுகாத்துக்கணும். ஏன்னா சுற்றி இவ்வளோ விஷயம் நடந்திருக்குன்றத காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்ம கொண்டு போய் ப்ரொபோசலாக வைக்கிறோம். ஏன் வைக்கிறோன்னா, இவ்வளோ விஷயம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, இதுக்கான நடவடிக்கையை நீங்கள் தீவிரப்படுத்தி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை நீங்கள் வாங்கி தரணுன்ற ஒரே சமூக அக்கறையினுடைய தான் இந்த பதிவாக இருக்குன்னு. அதாவது என்ன தான் குற்றவாளிகளை நம்ம வந்து வழக்கு பதிவு செஞ்சாலும் தொடர்ச்சியான இந்த குற்றம் நடக்கிறதால இனி வரும் காலங்களில் அதிக அளவு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து இந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தணும், மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும், காவல்துறை வந்து முழு கவனம் செலுத்தணுன்றதுக்காக இந்த பதிவை நாங்கள் பண்ணியிருக்கோம். கடந்த 4 ஆண்டில் இவ்வளோ குற்றச்சம்பவம் நடந்திருக்குன்றத மக்கள் மத்தியில் நம்ம வைக்கக்கூடிய காரணம், மக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும், காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இனி வரும் காலங்களில் மக்கள் இது போன்ற, அதாவது முழுசுமாக நம்ம இவ்வளோ எடுத்து கொடுத்தது மக்களுக்காக தான் நம்ம எடுத்து கொடுத்துக்கிறோம். மக்களுடைய விழிப்புணர்வு, பாதுகாப்பு முக்கியன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம எடுத்து மக்கள் மன்றத்தில் வைக்கிறோன்றதான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.